நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நமது சேனலில் பார்த்தீங்கன்னா எடிட் ப்ரொஃபைல் பேன் கார்டு எப்படி அப்லோடு பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம போட்டிருக்கோம். அது நிறைய நபர்களுக்கு சரியாக பார்க்கல, என்னன்னு தெரில. மீண்டும் சில நபர்கள் கேட்டிருக்காங்க, எடிட் ப்ரொஃபைல் எப்படி போடுறது, பேன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. ஸோ அதை நீங்கள் சரியாக போடணும். ஓஎம்மாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வித்ட்ரா பண்ணுறதுக்கு இது எதுவுமே போட தேவையில்லை. ரெண்டாவது வித்ட்ரா பண்ணும்போது கண்டிப்பாக எடிட் ப்ரொஃபைலு ப்ளஸ் நீங்கள் பேன் கார்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருக்கணும். அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் பணம் வித்ட்ரா போட முடியும். இது பண்ணாமல் நீங்கள் வித்ட்ரா போட்டிங்கன்னா அப்டேட் பேன் டீட்டெயில் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ எப்படி அதை அப்டேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட டேஷ்போர்டில் போய்க்கோங்க. போயிட்டு மேலே இந்த 3 டாட் இருக்கும். இந்த டாட்டில் வந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா my profile அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இந்த my profile அப்படின்ற நீங்கள் டச் பண்ணிங்கன்னா மேலே உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு எடிட் ஆப்ஷன் இருக்கும் பென்சிலில். இந்த பென்சில் ஆப்ஷனை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய name, user name, mobile number இது எல்லாமே காமிக்கும். இதில் எது எதெல்லாம் எடிட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அட்ரஸை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரு, அதுக்கப்புறமா உங்களுடைய யூசர் நேமே எப்போயுமே நம்மளால் சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த எடிட் ப்ரொஃபைல் போனதுக்கப்புறம் மேலே இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 2 MB தான் மேக்ஸிமம் எடுக்கணும். சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எடுத்துக்கல அப்டேட் பண்ணும்போது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் யாருக்காச்சும் அனுப்பிட்டு ரிட்டன் அதே ஃபோட்டோவை உங்களுக்கு அனுப்ப சொல்லி அதை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல எடுத்துக்கும். சரிங்களா? இப்போ நான் இதை டச் பண்ண அப்படின்னு சொன்னால் நேராக உங்களுடைய டாக்குமெண்ட் கேலரிக்குள்ளார போகும். போனதுக்கப்புறம் இதில் ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோவை நீங்கள் சூஸ் பண்ணணும். நான் இப்போ உதாரணத்துக்கு சூஸ் பண்ணுறேன். நான் இதை போய் சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணதுக்கப்புறமா கீழே இதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். மேலே இருக்கிறத மாற்ற முடியாது. இதை வந்து எப்பயுமே மாற்ற முடியாது. நிறுவனத்தில் எழுதி கொடுத்தா மாற்ற வேண்டியது இருக்கும். அட்ரஸை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தமிழ்நாடு, சிட்டி இது எல்லாமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். பின்கோடு இது எல்லாமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே பேன் கார்டு நம்பர், உங்கள் பேன் கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக கேபிட்டல் லெட்டரில் சரியாக இந்த இடத்துல நீங்கள் பேன் கார்டை அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே சூஸ் ஃபைல் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அதேமாதிரி டாக்குமெண்ட்டுக்குள்ளார போனீங்கன்னா இந்த இடத்துல ஏதாச்சும் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2 MB அப்படின்னு இருக்கும். சரிங்களா? கீழே அப்டேட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து எடுத்துக்கிச்சு அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் அப்டேட் ஆகலை, இந்த ஃபைலோட சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்கள் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, பேன் கார்டாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சிட்டு ரிட்டன் உங்களுக்கு அனுப்ப சொல்லி அதை வந்து உள்ளார அந்த சூஸ் பண்ணும்போது வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளார உங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா, அதை போய் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதுக்குள்ளார எடுத்துக்கும். சரிங்களா?
புதுசாக ஓஎம்ஓ ஒரு நபர்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டைம் வித்ட்ரா பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் பண்ண தேவையில்லை. ரெண்டாவது டைம் பிஎம் ஆனதுலேருந்து ரெண்டாவது டைம் நீங்கள் பணம் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த செயலை நீங்கள் செய்யணும். செஞ்சால் மட்டும்தான் உங்களால் பணம் வித்ட்ரா பெற முடியும். சரிங்களா? அதேமாதிரி மேலே இந்த ஃபோட்டோ போடுற இடத்துல சில பேர் வந்து சாமி ஃபோட்டோ, குழந்தைங்க ஃபோட்டோ, அந்த ஸ்டைலாக நிற்கிறது அந்த மாதிரிலாம் போடுறீங்க. நிறுவனத்துலேருந்து அப்படி சொல்ல கிடையாது. நீங்கள் தான் அடையாளத்துக்கு அப்படின்றதுக்காக உங்கள் ஃபோட்டோ ஒரு நார்மலான ஒரு ஃபேஸ் இருக்கிற ஃபோட்டோவை மட்டும்தான் உங்களோட போடணும். யார் பேரில் ஐடி இருக்குது அவங்களுடைய ஃபோட்டோ தான் இதில் கண்டிப்பாக போடணும். சில நபர்களாக நீங்கள் மாற்றி போட்டிருப்பீங்க, ஃபோட்டோ இடத்துல வேறு அந்த மாதிரி ஏதாச்சும் இமேஜ் மாற்றி போட்டிருப்பீங்க, அல்லது ஃபோட்டோ போடுற இடத்துல பேன் கார்டு போடுற இடத்துல ஃபோட்டோ போட்டிருப்பீங்க. இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அத்தாரிட்டி மெம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தான் நீங்கள் இதை நம்ம இதை தெரிஞ்சிக்க முடியும். சொன்னீங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எடிட் ஆப்ஷன் மறுபடியும் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்கள் மறுபடியும் இந்த கரெக்ஷன் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் ஒரு முறை செய்யும்போதே நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதில் நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியில் நீங்கள் வந்து அப்டேஷன் கொடுக்கணும். இப்போ அத்தாரிட்டி மெம்பரை எப்படி கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அத்தாரிட்டி மெம்பர் இங்கே இருப்பாங்க. இதை டச் பண்ணிங்கன்னா இதில் நிறையா நம்பர்ஸ் வருது பார்த்தீங்களா? இதில் அவங்களுடைய பேர், என்ன மொபைல் நம்பரு, என்ன டைமில் கான்டாக்ட் பண்ணணும், என்ன லாங்குவேஜ் அப்படின்ட்டுலாம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு யார் கன்வீனியண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஃபோட்டோவும் பேன் கார்டும் தப்பாக போட்டுட்டேன், எனக்கு எடிட் ஆப்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லுவாங்க. அதை பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த பேன் கார்டும் ஃபோட்டோவும் நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். எல்லா நபர்களும் கண்டிப்பாக இதை பண்ணால் மட்டும்தான் ரெண்டாவது வித்ட்ராலேருந்து உங்களால் எடுக்க முடியும். புதிய நபர்கள் யார் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு டவுட் இருந்தால் அடுத்தவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா அப்டேட் பண்ணுங்கள். தவறுதலாக யாரும் அப்டேட் பண்ணிட வேண்டாம். சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஒரு நபர்களை நீங்கள் myv3ads பார்க்குறீங்க, நீங்களும் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய நமது சேனலுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். ஃப்ரீயாக உங்களை ஓஎம்ஐ இணைத்து விடப்படும். ஒரு நாளைக்கு 5 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்த பிளான் அப்டேட் ஆகிறது நீங்கள் உள்ளுக்குள்ளார வந்துட்டு நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் எது வேணாலும் அப்டேட் ஆகலாம். ஒரு நாளைக்கு 5 ரூபாயிலேருந்து 1800 வரைக்கும் myv3adsல் சம்பாதிக்க முடியும். அதுக்குண்டான எல்லா பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.